Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய Jailer டூவின் சண்டை காட்சி வீடியோ சூட்டிங் ஸ்பாட் வைரல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலனா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer2 இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் சென்னையில முடிச்சாச்சு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா கேரளா, கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer two சண்டை காட்சின்னு நினைக்கிறேன். அதை படப்பிடிக்கும் அந்த தளத்துல இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ல, மெயின் ரோட்ல எடுக்கிறாங்க. அப்போ வீடியோ யாரோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த பதிவுலயே சொல்றாங்க வீடியோ எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு. ஆனா அந்த வீடியோ எடுத்து அவங்க சமூக வலைதளம் போட்டிருக்காங்க. சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்தாச்சு. சரி, தலைவரின் சொந்தங்கள் பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே அவங்க ரிக்வஸ்ட்டும் கேட்டுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு. அது மீண்டும் அவங்க ஃபோட்டோ எடுத்து அதை வீடியோவாக இப்போ சமூக வலைதளங்களை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தலைவருடைய அந்த கியூட் லுக்கு செம்ம மாசா இருக்குங்க. அந்த முழு வீடியோவும் சமூக வலைதளங்களை பார்க்கலாம். நான் முழு வீடியோவும் போடல, ஏன்னாக்கா தலைவருடைய அந்த கியூட் லுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கு. அந்த ஃபோட்டோ வேணா போடுறேன், நீங்க பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, காருக்குள்ள தலைவர் அந்த கார் போய்கிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருக்கலாம். கேமரா அப்படியே க்ளோஸ்ல வச்சுட்டு. ஆனா தலைவர் அப்ப கூட பாத்தீங்கன்னா ரசிகர் விஷ் பண்றதை மறக்கல பாருங்க. அப்ப கூட பாருங்க, ரோட்டோரமா நிக்கிற ரசிகர்களுக்கு அவர் தரிசனம் கொடுத்துட்டு தான் போறாரு. இது எப்படியோ அது தலைவருடைய குணம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, Jailer டூல தலைவர் கொஞ்சம் யங் லுக்கா தெரியுறாரு பாருங்க. செம்ம கியூட்டா இருக்கு. பார்க்கக்குள்ளே அப்படி அற்புதமான போட்டோ வந்திருக்கு. உண்மையாலுமே நம்ம நெல்சன் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிடலாம். தலைவர் கூட இப்போ சமீபத்துல பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க தெரியும். அப்ப அந்த பால்காம் அந்த தீவிரவாத தாக்கலை பத்தி பேசக்குள்ள ஜெயிலரை பத்தியும் கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க. Jailer two first scheduled சென்னையில முடிஞ்சுது. இப்போ செகண்ட் ஷெட்யூல்டு நடந்துகிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல பாத்தீங்கன்னா கேரளாவில இருந்து முக்கியமான ஆக்டர்ஸ் பாத்தீங்கன்னா நாலஞ்சு பேர் நடிக்கிறாங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸ்ன்னு சொல்ல வருது. ஆல்ரெடி நமக்கு வந்த தகவல் மோகன்லால் ஆன் போர்டு தெரியும். அதுக்கப்புறம் மம்முட்டி அவர்களை பேசியிருந்தாங்க தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பகத் ஃபாசிலும் இணைஞ்சிருக்காரு, அது தெரியும். அதுக்கப்புறம் நம்ம சுஜித் சங்கர் அவர் இணைஞ்சிருந்தாரு. இது போல நிறைய பட்டாளங்கள், அதாவது நடிப்பு அரக்கர்கள்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிப்புல பட்டையை பின்றவங்க.
இது என்ன மலையாள படமா இல்ல தமிழ் படமா? உண்மையிலே எழுதி வச்சுங்க, இது கேரளாவில் Jailer2 வேற லெவல் வேற லெவல் பட்டை கிளப்புது. இது கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer2 படத்துக்காக எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நெல்சன் அவர்கள் இந்த படத்தை கதையை எழுதி முடிச்சுட்டு ஸ்கிரிப்டுக்கு மட்டும் ரெண்டு வருஷம் எடுத்துட்டு இருக்கார் மனுஷன். ஒரு படத்துக்கு ஸ்கிரிப்ட் ரெண்டு வருஷம் எடுத்த முதல் டைரக்டர் இவர் தான். அப்ப எப்படி பட்டையை கிளப்பியிருக்காரு அப்படின்றத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, Jailer2 எந்தெந்த மாதிரியான ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ணோம், நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.